அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஸகாத் பெற தகுதியானவங்களை சம்பந்தமாக கேட்கப்பட்ட அந்த கேள்வியை பொறுத்தவரையில், உண்மையில் ஸகாத் குறிப்பிட்ட இந்த 8 பிரிவினருக்குத்தான் வழங்கப்படணும்ன்றதை சூரத்து தௌபாவில் அல்லாஹ் தஆலா வரையறுத்தே சொல்லியிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இன்னம சதகாத்து லில் ஃபுகரா வல் மசாக்கின ரெண்டு வாரம் அந்த வசன தொடரில் அந்த 8 பிரிவினரும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு அந்த 8 பிரிவும் இருக்குதான்றது சிலரை பொறுத்தவரையில் சர்ச்சையாக பார்க்குறாங்க. சிலருடைய சில குறிப்பிட்ட மதுஹபுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் நம்ம நாட்டில் எல்லாம் ஒரு 4 அல்லது 5 சாரார் தான் நிற்கிறாங்க, மற்ற ஆட்கள் இல்லைன்ற கருத்தை கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் ஃபக்கீர், மிஸ்கீன், அதே போல் கடன்காரர்கள், அதே போல் முஅல்லஃபத்துல் குலூப், இஸ்லாத்துக்கு வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. இந்த 4 பேரையும் சொல்லுவாங்க. அதோட சிலர் அந்த அல் ஆமிலினா அலைஹா, ஸகாத் வசூலுப்பு பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பங்கு, இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் ஒரு விரிந்த பார்வையில் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் ஸகாத்தை பற்றிய ஒரு மிக பரந்த அளவிலான ஆய்வுகள், அதற்கான சட்டமன்றங்களுடைய அமர்வுகள், ஃபத்வாக்கள், பெரும் பெரும் ஆய்வு கட்டுரைகள், ஒவ்வொரு மசாரிஃபு ஜக்கான்னு சொல்லக்கூடிய ஸகாத் பெற தகுதியான ஒவ்வொருத்தரை பற்றியும் தனித்தனி சிட்டிங்கில் ஆய்வுகள் செஞ்சு நிறைய ஆய்வுகள் வெளிவாரத்தை பார்க்குறோம். ஏனென்றால் இஸ்லாம் எல்லா காலத்துக்கும் பொதுவானதுன்ற வகையில் இன்றைய சமகால பிரிவில் இந்த ஸகாத் பெற தகுதியான இந்த 8 பிரிவினரை எப்படி நாங்கள் அடையாளப்படுத்தலாம்ன்றதை அழகாக வழங்கப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த வகையில் முதலாவது ஃபக்கீர், மிஸ்கின், அது ரெண்டும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய பேர் ஜக்காத்தை கொண்டே அந்த 2 பேருக்கு தான் கொடுக்குறது. அதுலேயும் குறிப்பாக நாங்கள் கவனத்தில் கொள்ளணும், ஏன் அல்லாஹு தாலா ஏழைகள் என்று சொல்லாமல் 2 சாராராக, ஒரு சாராராக சொல்லாமல் ஏன் 2 சாராராக பிரித்து சொல்லிக்கலாம்னு பார்க்கணும். ஏனென்றால் ஃபக்கீருங்கிறது ஆக பரம ஏழை, ஒன்று உழைக்க வாழ்வுக்கு வசதி இல்லாதவன், அல்லது மிகவும் 50% குறைந்த மிக சொற்ப தொகையை வருமானமாக ஈட்டப்பெறக்கூடியவன் தான் ஃபக்கீர், அடிப்படை வாழ்க்கை வசதிகள் இல்லாத. மிஸ்கீனுங்கிறது ஒரு அளவு வாழ்க்கை தரம் மிக்கும், சில நேரங்களில் ஒரு அரசாங்க உத்தியோகத்தாராக கூட இருப்பார். ஆனால் அவருக்கு கிடைக்கிற சம்பளம் அவர் அடிப்படை தேவைகள். அடிப்படை தேவைன்னு சொல்லும்போது பழைய காலங்களில் சொல்லுவாங்க, உணவு, உடை, அவர் இருப்பதற்கான வீடு, இல்லம், இது அந்த மூணைத்தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய சமகால இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் அடிப்படை தேவைகளை, அத்தியாவசிய தேவைகளை 5 அடையாளப்படுத்துவாங்க. இந்த ஆரம்பமாக சொல்லப்படுற அந்த உணவு, உடை, அதே போல் இருப்பதற்கான வீடு போக மேலதிகமாக மனிதனுடைய கல்வி, சுகாதாரம், இந்த 5ம் அடிப்படையானது. எனவே இந்த 5 தேவைகளுக்காகவும் ஜக்காத்தால் வழங்கப்படலாம் என்றுதான் இந்த சமகால சட்ட அறிஞர்கள், சட்டமன்றங்களுடைய ஃபத்வா வாய்க்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் எத்தனையோ பேர் வந்து ஒரு அளவு அடிப்படையாக சாப்பாடு, உடுப்பு இதுகளை சமாளித்து கொண்டாலும் அந்த அவங்களோட பிள்ளைகளை படிப்பிக்கிறது, அவங்களோட ஏற்படக்கூடிய வைத்திய செலவுகள், இதுகளை சமாளிக்க இயலாத நிலையில இருக்கிறாங்க நிறைய பேர். இப்படியான ஆட்கள்லாம் மிஸ்கீன்கள். அதாவது தனக்கு தேவையான தொகையில் ஓரளவு 50-60% மாத்திரம் உழைக்கக்கூடிய ஆட்கள், அல்லது 60-70% உழைக்கக்கூடிய ஆட்கள், 100% தன்னுடைய பூர்த்தி செய்ய முடியாத ஆட்கள். சில போங்க இவங்க கௌரவமாகவும் இருப்பாங்க. இவங்க zakat கமிட்டிகள்கிட்ட கேட்டு வர மாட்டாங்க, தனிநபர்கள்ட்ட கை நீட்ட மாட்டாங்க. அப்போ அப்படியான ஆட்கள். அதெல்லாம் குர்ஆனும் அஸ்ஸாயில் வல் மஹ்ரூம்னு சொல்லி சொன்னது. அப்போ அஸ்ஸாயிலுங்கிற கேட்டு வரக்கூடிய ஆட்கள், மஹ்ரூம்கள் சமூகத்தில் அப்படி இருப்பாங்க, வறுமை வயப்பட்டவங்க. அவங்களையும் தேடி கவனத்தில் கொள்ளணும். ஏனென்றால் மிஸ்கீனை அந்த zakat நிறுவனங்கள் அல்லது zakat கொடுக்கக்கூடிய ஆட்கள் கவனம் செலுத்தலாண்டி அவன் நாளடைவில் அவன் ஃபக்கீராக மாறிடுவான். அப்போ மிஸ்கீனை கை கொடுத்து தூக்கி எழுப்பி விடுறது லேசு. அப்போ குயிக்காக அவரை அடுத்தடுத்த வருஷங்களில் zakat கொடுக்குறவங்களா மாற்றி விடலாம். ஆனால் ஃபக்கீர் நிலைக்கு போனாருன்னா மற திரும்ப எழுப்புறது கஷ்டம். அதனால அல்லாஹ் தஆலா ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லிக்கிறது. எனவே zakat வழங்கும் போது குறிப்பாக zakat நிறுவனங்கள் வெறுமனே ஆக அடிப்படை வசதியில் ஃபக்கீருக்கு மட்டுமல்ல, ஒரு சாரார சமூகத்தில் அடையாளம் கண்டு மிஸ்கீன்களுக்கும் கை கொடுத்து உதவி இந்த ஜக்காத்தால் அவங்க zakat கொடுக்கக்கூடியவங்களா கூட அவங்கள மாற்றி விடலாம் இலேசாக. அந்த விஷயம் கவனத்தில் கொள்ளப்படணும். அப்போ அது ரெண்டு. மூணாவது கடன்காரர்கள். கடன்காரர்கள்னு சொல்லும்போது பொதுவாக தெரியும். ஆனால் நியாயமான காரணங்களுக்காக ஊதாரித்தனம் இல்லாமல் அல்ல தேவையில்லாத பாவகாரியங்களுக்காக அல்லது ஒரு உல்லாச பயணங்களுக்கு செலவழித்து லொஸ்டாகி இப்படி கடன்பட்டு போனவன் இல்லாமல் உண்மையில் அவனோட வாழ்க்கையில் அடிப்படையான ஒரு தேவைக்காக அல்லது ஒரு ஹலாலான முயற்சி, வியாபார முயற்சிக்காக அல்லது சமூக தேவைக்காக கடன்பட்டவன் அல்லது ஒரு இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு கடனாளியாகி அனைத்தையும் இழந்து கடனாளியாகி போனவன், இப்படியான ஆட்கள் தான் கவனத்தில் கொள்ளப்படணும். அதுவும் கடனாளி என்று நாங்கள் பார்க்கும்போது அவர் ஏனைய எல்லா சொத்துக்களையும் வச்சுக்கொண்டு தனக்கு ஒரு கடன் இருக்கு, எனவே ஜக்காத்தால தாண்டி வரப்படாது. மேலதிகமாக ஒருத்தர் சொத்து இருக்குமா இருந்தால் அவர் வந்து கை நீட்டாமல் அது மேலதிக சொத்தை விற்று சரி அவரை கடன் அடைக்கிற வேலையை தான் அவர் பார்க்கணும். ஆனால் இந்த விஷயங்களையும் கடனாளி அந்த அடிப்படையில் zakat கொடுக்கக்கூடிய ஆட்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதே போல் அல் முஅல்லஃபத்து குலூபுஹும் என்று குர்ஆன் பாவிக்கும். அதாவது குர்ஆன் பாவிக்கிற சொல் வந்து இஸ்லாத்தில் புதிதாக இணைந்து கொண்டு ரெண்டு எங்கேயும் குர்ஆன் பாவிக்கல. அல் முஅல்லஃபத்து குலூபுஹும், உள்ளங்களுடைய இணக்கப்பாட்டை உருவாக்க தேவையுடையவர், உள்ளங்கள் இணைக்கப்பட தேவையுடையவர் என்று சொல்லத்தான் பாவிச்சேன். சொல்லுக்கே அந்த கருத்து தான் குர்ஆன் பாவிச்சு. அப்படி என்றால் சில மதுஹபுடைய கருத்தின்படி இஸ்லாத்துல புதுசாக இணைந்து கொண்ட புதிய முஸ்லிம்களை பலப்படுத்துறது, அவங்கள ட்ரெயின் பண்றது, அவங்களோட வாழ்வாதார உதவிகள் கொடுக்குறது, இதுதான் முஅல்லஃபத்துல் குலூப்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விரிந்த பார்வையில பல இஸ்லாமிய அறிஞர்கள கருத்தின்படி இந்த பகுதி வந்து குர்ஆன் பாவிச்சிக்கிறது உள்ளங்கள் இணைக்கப்பட தேவையுடைய அல்ல உள்ளங்களிடையே இணக்கப்பாட்டை உருவாக்குதல் என்ற ஒரு வேலை திட்டம். அப்ப அந்த வேலை திட்டத்துக்கு கீழே முஸ்லிம் சமூகம் முஸ்லிம் அல்லாத சமூகங்களோட பிற மத சமூகங்களோட இணக்கப்பாட்டோட வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய வேலை திட்டங்கள். அப்படின்னால் ஒன்று அந்த பங்கால இஸ்லாத்துக்கு வந்த ஆட்களை எங்களை சகோதரன் வகையில் அவங்கள ட்ரெயின் பண்ணுறது, அவங்கள பயிற்றுவிக்கிறது, அவங்கள வலுவூட்டுறது, அவங்கள தொழில் ரீதியாக வழிகாட்டுறது, அதுபோல் அவங்களோட செட்டில்மெண்ட்டுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அதுக்கெல்லாம் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்த ஆட்களுக்கு உதவி செய்யலாம். ரெண்டாவது, எங்களோட பக்கத்தில் இருக்கிற நாங்கள், அதுவும் குறிப்பாக சிறுபான்மை சூழலில் பல பல்லின சமூகம் வாழக்கூடிய சூழலில் எங்களை அயலவர்கள், அயல் கிராமங்கள் பக்கத்தில் வாழக்கூடிய பிற மத சகோதரர்களுக்கு மத்தியிலான இஸ்லாத்தை பற்றிய முஸ்லிம்களை பற்றிய நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வேலை திட்டங்கள், அவங்கள இஸ்லாத்தை பற்றி உள்ள தப்பு அபிப்பிராயத்தை நீக்கக்கூடிய வேலை திட்டங்கள், அதேபோல் முஸ்லீம்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடிய வேலை திட்டங்கள், இப்படியான சில வேலை திட்டங்கள் குறிப்பாக முஸ்லீம்கள் மீதான எதிர்ப்பு நிறைய அப்படி எதுவும் வராமல் நல்ல ஒரு சூழல் உருவாக்குறதுக்கான வேலை திட்டங்கள், மத நல்லிணக்க வேலை திட்டங்களுக்கும் இந்த முஅல்லஃபத்துல் குலூப் பங்கிலிருந்து நாங்கள் செலவிடலாம் என்பது சமகால இஸ்லாமிய அறிஞர்களுடைய ஸகாத் தொடர்பான நிலைப்பாடாக இருக்குது. அதெல்லாம் அஞ்சாவது பிரிவு தான் குர்ஆன் மூணாவதாக சொல்றது. அவர்கள் தான் அந்த ஸகாத் வசூலிப்பு என்ற சொற்பிரயோகத்தை குர்ஆன் பாவிச்சிக்குது. அப்படின்னு இன்றைய சமகால சட்ட மன்றங்களும் அறிஞர்களும் சொல்லக்கூடிய விளக்கம் வந்து இது கூட்டு ஜக்காத்தை தான் இஸ்லாம் சொல்ல வருது. ஏன்னா ஏன் அல்லாஹ் தாலா ஜக்காத்திலிருந்து ஒரு பங்கை அவங்களுக்கென்று 8ல் 1 பிரிவை ஒதுக்கி வச்சிக்கிற காரணம், இந்த ஜக்காத்தை தன்னார்வ தொண்டார்களாக வாலண்டியர்ஸாக செய்யறதுக்கு ஆட்கள் இல்லாமல் எந்த ஒரு காலத்திலும் ஜக்காத்தை வசூலித்து விநியோகிக்கிற அந்த கூட்டு முயற்சி இல்லாமல் போகக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் அல்லாஹ் தாலா அதை அதை உத்தரவாதப்படுத்துறதுக்கு அல்லாஹ் தாலா அந்த ஜக்காத்திலிருந்தே ஒரு பகுதியை ஒதுக்கிக்கிறான். அப்படின்னா எல்லா காலமும் சில நேரம் சில காலங்களில் சிலர் வர மாட்டாங்க வாலண்டியர்ஸாக வேலை செய்யறதுக்கு. அப்போ அவங்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு அந்த வசூலிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுற வேலை செய்யப்படணும் கூட்டாக ரெண்டத்தை வலியுறுத்துறதுக்காக தான் அல்லாஹ் ஜக்காத்தில் 8ல் 1 அவங்களுக்கும் வச்சுக்கிறத பார்க்குறோம். எனவே கட்டாயம் அந்த கூட்டு ஜக்காத்தாகத்தான் ஸகாத் நடைமுறைப்படுத்தப்படணும். எப்படி தொழுகை கூட்டாக நிறைவேற்றப்படணுமோ அதுபோல ஜக்காத்தும் கூட்டாக நிறைவேற்றப்படணும் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து குலஃபாக்கள் பின்னால் வந்த இஸ்லாமிய ஆட்சியாளர் காலம் வரையும் நாங்கள் அந்த நடைமுறையை தான் நாங்கள் பார்க்குறோம். எனவே தான் அல்லாஹ் தாலா கூட ஹுத் என்று குர்ஆன்ல சொல்றார், ரசூலுல்லாஹ்ட்ட நீங்கள் வசூலிங்க. வசூலித்தல் என்பது ஒருத்தர் வசூலித்து அதை விநியோகித்தல் என்ற அந்த கருத்தை தான் குர்ஆன்னு சொல்றதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கிற நாடுகளில் இஸ்லாமிய அரசாங்கம் செய்கிற வேலை இது. ஆனால் இஸ்லாமிய ஆட்சி இல்லாத எங்களை போல சிறுபான்மை சமூகங்கள் வாழக்கூடிய பல்லின சமூகங்களில் வாழக்கூடிய சூழல்ல இன்றைக்கு இஸ்லாமிய சட்டமன்றங்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் வலியுறுத்துகிற விஷயம் தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழிகாட்டின விஷயங்கள்ல வணக்கங்கள்ல இத்தகுல்லாஹ மஸ்ததாத்து, முடியுமான வரையில நாங்கள் நடைமுறைப்படுத்துறதுக்கு அல்லாஹ் பயந்து முயற்சிக்கிறோம். அதுபோல வைத அமர்த்துக்கும் விஷயம் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டால் அதில் முடியுமான வரையில் அதை செய்யறதுக்கு முயற்சிக்கணும், அது கடமை. அந்த வகையில் நாங்கள் பார்க்குறோம், இன்றைக்கு சிறுபான்மையாக வாழ்ந்தாலும் எங்களுக்கு ஒரு முஸ்லீம் பர்சனல் லோ எடுத்து எங்களோட பர்சனல் லைஃப்பில் டிவோர்ஸ், மேரேஜ், அதுபோல் வாரிசுரிமை சொத்து, இதில் எல்லாம் மேக்சிமம் எங்களுக்கான இஸ்லாமிய சரியா நடைமுறைகளை சட்டங்களை பின்பற்றுறதுக்கு பார்க்குறோம். அதுபோல் வட்டியிலிருந்து தவிர்க்கணுன்றதுக்காக ஒரு ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் இஸ்லாமிய வங்கி முறையை பின்பற்ற மாடு நடைமுறைப்படுத்தி பார்க்குறோம். இது போல தான் கட்டாயம் எங்களோட ஊர் மட்டங்களில், கிராம மட்டங்களில் சம்மேளனங்கள், பைத்து ஸகாத், பைத்துல் மால், இப்படி பல பேர்கள் இயங்குற மாதிரி பள்ளிவாசல்களை மையப்படுத்தி ஃபெடரேஷன்களை சம்மந்தப்படுத்தி அந்த ஊர் மட்டத்தில் அதை வசூலித்து சரியாக அந்த ஏழைகள் சம்பந்தமான கணிப்பீடு அதுபோல் மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த வறுமையை போக்குதல் என்ற இலக்கை மையப்படுத்திய வேலை திட்டமாக ஜக்காத்தை ஒரு எஃபெக்டிவாக பயன்படுத்தணுமாக இருந்தால் கட்டாயம் கூட்டாக செய்யப்படணும். எனவே கூட்டாகத்தான் செய்யப்படணும் ஜக்காத்துன்றது தான் இஸ்லாம் வலியுறுத்து, இஸ்லாமிய சட்டமன்றங்களை வலியுறுத்துறாங்க, இஸ்லாமிய அறிஞர்களும் வலியுறுத்துறாங்க. எனவே மேக்சிமம் தனிநபர்களாக ஆங்காங்கே கொடுத்தாலும் அதனால் ஜக்காத்தில் இலக்கு அடைய முடியாது. எனவே கூட்டு முயற்சிகள் ஒவ்வொரு மட்டத்திலையும் ஒரு மட்டத்திலையும் செய்யப்பட்டு கூட்டாக செய்யப்படும். அதுக்கான செலவினங்கள் எல்லாம் ஏற்படும் பொழுது அந்த செலவினங்களை சமாளிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாகத்தான் இஸ்லாம் ஜக்காத்திலிருந்து ஒரு பகுதியை ஆமிலின் பங்கிலிருந்து செலவழிக்கலாம் என்றும் எங்களுக்கு நாங்கள் காட்டி தந்திக்கிறத பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் அந்த 8 பிரிவினரில் ஃபக்கீர், மிஸ்கீன், முஅல்லஃபத்துல் குலூப் 3, கடன்காரர்கள் 4, அல் ஆமில் 5. இந்த 5 பிரிவும் பொதுவாக அடையாளப்படுத்தப்பட்டு 5 பேர் இருக்கிறதாக சிலர் கருதுறாங்க. ஆனால் அல்லாஹு தாலா சொன்ன மற்ற 3 பிரிவையும் பொறுத்தவரையில் ஒன்று ரிகாப் அடிமைகள், அடுத்தது ஃபீ சபீலில்லா பங்கு, மூணாவது இப்னு சபீல் கடைசி. அப்போ இந்த 3 பிரிவுகளையும் பொறுத்தவரையில் சிலர் இது இல்லைன்ற நிலப்பாட்டிலையும் மீக்கிறாங்க. அப்படி அல்ல, அல்லாஹு தாலா எல்லா கால பிரிவிலும் எல்லா சமூகங்களின் தேவைகள் அதுகள் நிறைவேற்றக்கூடிய வகையில் அல்லாஹு தாலா இந்த மசாரிப் ஜக்கான்னு சொல்லக்கூடிய ஸகாத் பெறக்கூடிய பிரிவினர்களை அமைச்சுக்கிறத பார்க்குறப்ப அந்த வகையில் இன்றைக்குள்ள சட்டமன்றங்கள் இன்றைக்கு மாத்திரமல்ல, பழைய ஹம்பலி மதுஹப், மாலிக் மதுஹபில், அதுபோல் இமாம் இப்னுல் அரபி, அபூபக்கர் இப்னுல் அரபி, இப்படியான ஆட்கள்ற பழைய ஆட்கள்ற கருத்து மீக்கிறேன் என்றால், ரிகாப் இன்றைக்கு அடிமை என்ற ஒன்று இல்லையே உலகத்துல. ஆனால் அடிமையை உரிமையிடுதலுக்காக அவர்கள் நலன்களுக்காக என்று ஒதுக்கப்பட்ட அந்த ஸகாத் வரையறுக்கப்பட்ட அல் குர்ஆன் வரையறுத்த இந்த ஸகாத்தை பொறுத்தவரையில் இன்றைய காலப்பிரிவில் சில நேரம் நாங்கள் பார்க்க சும்மா அநியாயமாக சிலர் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. சின்ன குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. தவறான புரிதலின் ஊடாக அல்லது பிழையாக சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களுக்கு கூட ஒரு நிரபராதி குற்றவாளியாக காணப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அல்லது அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கொண்டு அந்த தண்ட பணத்தை கொடுக்க இல்லாமல் அவர் சிறையில் இருப்பார். சிலர் இருக்கிறாங்க சின்ன சின்ன மைனர் ஆஃபென்ஸ், அதாவது 5000, 10,000, 20,000, 50,000 அப்படியான தொகையை கட்டிக்கொள்ள இல்லாமல் வருஷ கணக்கில் சிறையில் இருக்கிற முஸ்லீம்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் கூட இருக்கிறாங்க. அதை சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அப்படியான அதாவது அவங்க உள்ளுக்கு இருக்கிறதால வெளியில ஒரு குடும்பம் சீரழியுது. அந்த குடும்பம் வறுமை மாத்திரமல்ல, ஒழுக்க ரீதியாகவும் சீரழிஞ்சு போகிறத பார்க்குறேன். எனவே அந்த குடும்பத் தலைவனை அதிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்தால் அந்த குடும்பமும் வாழும். எனவே அந்த வகையில அவன் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவன் சுதந்திரவான் அல்ல. அப்ப அந்த அவனுக்குரிய சுதந்திரத்தை கொடுத்து அவனை வெளியே கொண்டு வாரத்துக்கான முயற்சிக்கு இந்த சிறையில் அநியாயமாக சிறையில் வைக்கப்பட்டிருக்கிற ஆட்களை விடுதலை செய்யறதுக்காக இந்த பங்கை ஸகாத்திலிருந்து 8ல் 1 பயன்படுத்தலாம் என்றது இன்றைக்குள்ள சட்டமன்ற ஃபிக்ஹ் மன்றங்களுடைய நிலப்பாடாக இருக்கிறத பார்க்குறோம். அதுபோல நாங்கள் சொன்ன ஃபீ சபீலில்லா, ஃபீ சபீலில்லா பங்கை பொறுத்த வரையில அன்றைக்கு இருந்த மார்க்கத்தை பலப்படுத்துறது, சமூகத்தை பாதுகாக்கிற அன்றைக்கு இருந்த சமூக ஒழுங்குல ஆயுத ரீதியான போராட்டம் தான். ஒவ்வொரு சமூகமும் தங்கள் ஆயுத ரீதியாக பயன்படுத்தி பலப்படுத்தி எதிரிகளுடைய தாக்குதலிருந்து முறியடிச்சு அவங்க இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் பலப்படுத்தி வாழ வைக்கிறதுக்கான பாதுகாக்கிறதுக்கான முயற்சி தான் அன்றைக்கு. அப்ப இந்த ஃபீ சபீலில்லாண்ட முயற்சி இன்றைக்கு அந்த நிலை இல்லை. ஆனால் எங்களுக்கு தெரியும், இஸ்லாம் பல இடங்கள்ல சொல்ற அல் ஜிஹாத் பில் லிசான், அல் ஜிஹாத் பில் கலம். அப்போ நாவால போராடுறது, இல்லை அதே போல பேனாவை கொண்டு போராடுறது அப்படின்னா இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கான திஃபா எல்லா முயற்சிகளும் இந்த ஃபீ சபீலில்லா பிரிவில் அடங்கும். அப்படி என்றால் இஸ்லாத்தை எதிரிகளுடைய குற்றச்சாட்டுகள்ல இருந்து, தவறான விமர்சனங்கள்ல இருந்து, இஸ்லாத்தை அழிக்கிறதுக்கான இலக்காக கொண்டு செயற்படுத்தப்படுற செயற்திட்டங்களை முறியடிக்கிறது. இன்றைக்கு இஸ்லாமிய குடும்ப அமைப்பை சீரழிக்கணும் என்று எத்தனையோ முயற்சிகள் ஃபண்ட் பண்ணப்பட்டு எதிரிகளால் இலக்கு வைக்கப்படுறதை பார்க்குறோம். அப்ப இந்த வகையில முஸ்லிம் சமூகத்தை பலப்படுத்துதலும் இஸ்லாத்தை வளர்த்தலும் பாதுகாத்தலும் அதுக்கான ட்ரைனிங் திட்டங்கள், ஆன்மீக ரீதியாக முஸ்லிம் சமூகத்தை நாங்கள் பயிற்றுவிக்கிறது. அதுபோல சமூகத்தில் இருக்கிற இஸ்லாம் எதிர்க்கக்கூடிய இந்த போதைப் பொருள், வீணான சீரழிவுகள், கலாச்சார சீரழிவுகள் இதெல்லாம் இல்லாமல் ஆக்குறதுக்கான பொது வேலை திட்டங்கள். அப்படியான வேலை திட்டங்கள் எல்லாம் ஒரு சமூகத்தை பலப்படுத்துறதுக்கு நாங்கள் இந்த ஃபீசபில்லா பங்கு பயன்படுத்தலாம்ன்றது இந்த இஸ்லாமிய சட்டமன்றங்கள் அறிஞர்களுடைய நிலைப்பாடாகிறத பார்க்கணும். ஏனென்றால் சமூகம் எப்பவும் பலப்படுத்தப்பட்டிருக்கணும். பொது வேலை திட்டங்கள், தனிநபர்கள் நலன்கள் அல்ல, பொது இலக்கு மையப்படுத்திய இப்படியான வேலை திட்டங்களுக்கு இந்த ஃபீசபில்லா பங்குல இருந்து, அதுபோல உண்மையிலேயே இந்த இப்படியான சமூகத்தை பாதுகாத்தல், இஸ்லாத்தை பாதுகாத்தல், இஸ்லாத்தை பற்றிய பிழையான புரிந்துணர்வுகளை இல்லாமலாக்குறதுக்கான விஷயத்திட்டங்களையே முன்னெடுக்கக்கூடிய இஸ்லாமிய தவ்வா அமைப்புகள், அதற்கான நிறுவனங்கள், இவங்களுக்கும் இந்த ஃபீசபில்லா பங்கிலிருந்து நாங்கள் ஸகாத்தை வழங்கலாம் என்றது இஸ்லாமிய சட்டங்களுடைய நிலைப்பாடாகிறது நாங்கள் பார்க்குறோம். அதே போல் இறுதியாக நான் சொன்ன அந்த குர்ஆன் சொன்ன அந்த ஸகாத் பெற தகுதியான பிரிவினர் ஒன்று தான் இப்னு சபீல். இப்னு சபீல் என்று ஒன்று அல்லாஹ் தஆலா வச்சு அன்றைய காலப்பிரிவில் நீண்ட பயணங்கள் போகும்போது சிலர் மாட்டிக்கொள்வாங்க போகிற வழியில். அவங்களால தன் சொந்த ஊருக்கு போய் சேர இயலாத அளவுக்கு ஏதோ சில காரணங்களால் தன்னை கையில் இருந்த வசதிகள், சொத்துக்களை அவர்கள் தொலைச்சி விடுறது, அல்லது கொள்ளையடிக்கப்படுறது, அல்லது இல்லாமல் போகிறது, தீர்ந்து போகிறது, இப்படியான காரணங்களால் மாட்டிக்கொள்வாராக இருந்தால் அவர் வசதி உள்ளவராக இருப்பார் ஊரில். ஆனால் இந்த பிரயாணத்தில் மாட்டிக்கொண்ட இப்னு சபீலா வழிப்போக்கராக கருதப்பட்டு அவருக்கு ஊருக்கு போய் சேரும் வரையில் ஜக்காத்தால் உதவி செய்யலாம்னு பழைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாடு நாங்கள் தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சதால உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் ஓவர் the phone தன் சொந்த நாட்டிலிருந்து தேவையான பணத்தை அடுத்த நிமிஷமே அழைச்சி கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கிறதால அந்த அளவு ஒரு இப்னு சபீல் இன்றைக்கு இல்லை. எனவே இஸ்லாமிய அறிஞர்கள் அதை நாங்கள் இல்லைன்னு கருதாம இன்றைக்குள்ள காலப்பிரிவிலும் இந்த பங்குல இருந்து ஜக்காத்துல இருந்து நாங்கள் ரோட்டில் வாழக்கூடிய, வீடற்று வீதியில் வாழக்கூடிய பரம ஏழைகள், அப்போ அவங்களோட ரீசெட்டில்மெண்ட்டுக்கு ரோட்டில் வாழக்கூடிய வீடற்று வீதியில் வாழக்கூடியவங்க, அதே போல் திடீரென்று அகதிகளாக வந்து ரோட்டில் நிற்கக்கூடியவங்க, இவங்களை கொண்டு ரீசெட்டில் பண்ணுறாரு. இப்படியான தேவைகளுக்கு இந்த இப்னு சபீல் பங்கை நாங்கள் பயன்படுத்தலாம் என்று சொல்லி சட்டமன்றங்களும் இஸ்லாமிய அறிஞர்களும் இந்த கருத்து தெரிவிக்கிறது பார்க்குறோம். எனவே பொதுவாக சொல்ல போனால் இமாம் ரஷீத் ரிலா, ஷல்தூத் போன்றார்கள் சொல்கிற கருத்துப்படி அல்லாஹ் தஆலா வெறுமனே ஜக்காத்தை தனி நபர்களுக்கு மாத்திரமல்ல, அல் அஷ்ஹாஸ் வல் மசாலிஹ்னு சொல்லுவாங்க, சில தனி நபர்களையும் இலக்காக கொண்டு ஜக்காத்தை அல்லாஹ் தஆலா பெறக்கூடிய கூட்டத்தை வகுத்திருக்கான். சில சமூக நலன்களையும் அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த 8 கூட்டத்தையும் வகுத்திருக்கான். எனவே கவனமாக இதை செயற்படுத்தி ஒரு சமூகத்துல நல்லொரு வறுமை ஒழிப்பையும் நல்லொரு மேம்பட்ட சமூகமாகவும் ஒரு சமூக மேம்பாட்டுக்கு இந்த ஜக்காத்தை பயன்படுத்துறதாக இருந்தால் கட்டாயம் கூட்டு முயற்சி கூடாக கூட்டு ஜக்காத்தாக திட்டமிட்டு கணிப்பீடு, மதிப்பீடு, ஆய்வு இந்த முயற்சிகளுக்கு ஊடாக இந்த ஸகாத் வசூலிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டால் தான் நாங்கள் வினைத்திறன் உள்ள ஒரு ஜக்காத்தை இந்த ஸகாத் மூலம் ஒரு வறுமை ஒழிப்பையும் எதிர்பார்க்கலாம். அல்லாஹ் ஆலம். அந்த வகையில் இந்த அடிப்படையில் ஸகாத் நிறுவனங்கள் கவனத்தில் கொண்டு செயற்பட்டால் இந்த அடையாளப்படுத்தி இந்த செயற்திட்டங்களை பெரிய ஒரு விளைவு எதிர்பார்க்கலாம் என்ற வகையில் தான் நாங்களும் எங்களோட zakat புக்லையும் கைடன்ஸை கொடுத்திருக்கிறோம். மேலதிக விவரங்களை zakat ஒரு பிரிவு வழிகாட்டுற புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.